12ஆம் வகுப்பு கணிதம் chapter 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.6இல் வினா எண் 3. லேம்டா மியூ ஆகியவற்றோட எந்த மதிப்புகளுக்கு 3 சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த சமன்பாடுகளின் தொகுப்பானது சப்டிவிஷன் 1 யாதொரு தீர்வும் இருக்காது, ரெண்டாவது ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கும், மூணாவது பல தீர்வுகள் இருக்கும் அப்படிங்கிறத ஆராய சொல்லியிருக்காங்க. கணக்கில் கொடுத்துருக்கிற 3 சமன்பாட்டையும் அணி வடிவத்தில் எழுதுகிறோம். முதல் சமன்பாடு 2 3 5, ரெண்டாவது சமன்பாட்டில் 7 3 -5, மூணாவது சமன்பாட்டில் 2 3 லேம்டா. இந்த அணியில் இருக்கக்கூடிய மாறிகள் என்னென்னா எக்ஸு, ஒய், அப்புறம் இசட். சீக்குவல் டு ஆர்ஹெச்எஸில் என்னென்ன மதிப்பு இருக்குன்னா முதல் சமன்பாட்டில் 9, ரெண்டாவது சமன்பாட்டில் 8, மூணாவது சமன்பாட்டில் mu. A X equal to B இந்த வடிவத்தில் இருக்குது. விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ கிவன் பி. ஏங்கிறது ஏங்கிற அணியை எடுத்து எழுதிக்கிறோம், ஒரு கோட்டை போட்டுட்டு பிங்கிறது பிக்கு பதிலாக ஆர்ஹெச்எஸில் இருக்கிற 9 8 மியூ அதை எழுதிக்கிறோம். அடுத்ததாக முதன்மை மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய 3 உறுப்புகள் 0 ஆகணும். முதல் நிறையானது அப்படியே இருக்கட்டும், 2 3 5 அப்படியே இருக்கட்டும், 9 அப்படியே இருக்கட்டும். ரெண்டாவது R2. R2 அப்படிங்கிறத என்ன செய்கிறோம்? R2 அப்படிங்கிறதுல நமக்கு ரெண்டுத்துலேயுமே ஒரே மாதிரியான எண்கள் இருந்ததுன்னா ஈஸியாக நமக்கு கழிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இங்கே 7, இங்கே 2 இருக்குது. அதனால் இதை 7ஆல் பெருக்குனா 14, இதை வந்து 2ஆல் பெருக்குனா 14. 2 R2 7 R1. அப்போ ரெண்டுத்துலேயுமே ஒரே நம்பர் வந்துடும், கழிச்சோம்னா 0 ஆகிடும். R2 அப்படிங்கிறத 2ஆல் பெருக்கினோம்னா 14 3 2 6 -10 2 8 16. அடுத்தது R1 7ஆல் பெருக்கிறோம். R1ங்கிறத 7ஆல் பெருக்குன்னா 7 2 14, 7 3 21, 7 5 35, 7 9 63. இதை கழிக்கணும். கழிக்கும்போது கீழே இருக்கிறதுக்கு குறி மாறும். 14 - 14 0, -21இல் 6 போயிடுச்சுன்னா மீதி இருக்கிறது -15. -35 -10 -45. -63இல் 16 கழிச்சிட்டோம்னா மீதி இருக்கிறது -47. இதை அப்படியே எடுத்து இங்கே எழுதிடுறோம். 0 -15 -45 மைனஸ் 47. அடுத்தது R3. R3லேருந்து R1 கழிச்சோம்னாலே 0 வந்துடும். 2 மைனஸ் 2 0, 3 மைனஸ் 3 0, லேம்டா மைனஸ் 5, லேம்டா மைனஸ் 5, இங்கே மியூ மைனஸ் 9. முதன்மை மூலை விட்டத்திற்கு கீழே இருக்கிற உறுப்புகள் மூணுமே 0 வந்துட்டு. இதுதான் நமக்கு தேவையான வடிவம். முதல்ல சப்டிவிஷன் 1, தீர்வுகள் இல்லை, யாதொரு தீர்வும் பெற்றிராது அப்படின்னா தீர்வுகள் இல்லைன்னு அர்த்தம். ஏயோ தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ பை பி இதனுடைய தரமும் வேற வேற இருக்கணும். லேம்டாவுக்கு பதிலாக 5 கொடுத்தோம்னா 5 மைனஸ் 5 0, இது அப்படியே 0 ஆகிடும். அதே நேரத்தில் இது 0 ஆகக்கூடாது. அதனால் மியூங்கிறது என்ன ஆகக்கூடாதுன்னா ஈக்குவல் டு 9ன்னு கொடுத்துட்டோம்னா இந்த இடமும் 0 ஆகிடும், இது அப்படியே 0 ஆகிடும். அதனால் இது மட்டும்தான் 0 ஆகணும். லேம்டா ஈக்குவல் டு 5, mu not equal to 9. இந்த மாதிரி வந்தால் இது எல்லாமே 0. அப்போ ஏங்கிறதோட தரம் என்னென்னா 2. லேம்டா not equal to 9னா 9 தவிர எந்த நம்பர் வந்தாலும் சரி, இதில் கழிக்கும்போது ஏதோ ஒரு எண் வரும். அப்போ இந்த வரிசையில் நமக்கு ஏதோ ஒரு எண் இருக்கும். விரிவுபடுத்தப்பட்ட அணி ஏ பை பியோட தரம் என்ன ஆகும்னா 3ன்னு வரும். இது ரெண்டும் வேறு வேறு இருக்குது, ஈக்குவல் கிடையாது, not equal to. இந்த மாதிரி இருந்தால் தீர்வுகள் இல்லை. இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். ரெண்டாவது, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். இதுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா லேம்டாவோட மதிப்பு வந்து not equal to 5. லேம்டாவோட மதிப்பு not equal to 5. Not equal to 5னா என்ன அர்த்தம்? இந்த இடம் 0 கிடையாது. ஈக்குவல் டு 5ன்னா தான் இல்லை 5 மைனஸ் 5 0 வரும். லேம்டா not equal to 5ன்னா லேம்டாங்கிறது 5ஐ விட வேறு ஏதாச்சும் ஒரு நம்பர் தான் வரும். அப்போ கழிக்கும்போது ஏதோ ஒரு நம்பர் தான் இந்த இடத்துல வரும். அப்போ இந்த வரிசையில் ஏதோ ஒரு நம்பர் இருக்கும். இது எது வேணாலும் வரலாம், இந்த இடத்துல எது வந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த இடத்துல 5 வராமல் இருந்தால் வேறு எந்த எண் வந்தாலும் இந்த இடத்துல நமக்கு ஒரு நம்பர் தான் வரும். மூணாவது நிறையில் ஒரு நம்பர் தான் வரும் நமக்கு. அப்போ நம்பர் வந்துடுச்சுன்னா பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தா 1, 2, 3. அதனால் ஏயோட தரமும் இதான். அதே நேரத்தில் ஏ பை பி விரிவுபடுத்தப்பட்ட அணி அதோட தரமும் 3 தான். இந்த மாதிரி இருந்தால் ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். மூணாவது, எண்ணற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். எண்ணிக்கையற்ற தீர்வுகள் இருக்கணும்னா ஏயின் தரமும் ஏ பை பியின் தரமும் சமமாக இருக்கணும். அப்போ row of A, row of A by B அப்படிங்கிறது ரெண்டுமே என்னென்னா 3ங்கிற நம்பரை விட குறைவாக இருந்தாலே நமக்கு எண்ணிக்கையற்ற தீர்வுகள். குறைவாக இருக்கணும், அதே நேரத்தில் ரெண்டும் சமமாக இருக்கணும். ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரியான எண்கள் தான் வரணும். தரம் ரெண்டுத்துக்கும் சமமாக இருக்கணும். ரெண்டுத்துக்குமே தரம் சமமாக இருக்கணும்னா ஒரே வழி தான் இருக்குது. என்னென்னா இங்கே இது 0 ஆகணும், இங்கே இது 0 ஆகணும்.
Lambda equal to 5, mu equal to 9. இப்படி கொடுத்தோம்னா இதுவும் 0 ஆகிடும், இதுவும் 0 ஆகிடும். இந்த வருஷம் அப்படியே 0 ஆகிடும். இந்த வருஷம் அப்படியே 0 ஆகிட்டுனா பூஜ்ஜியமற்ற நிறைகள் எண்ணிக்கை எத்தனை இருக்கும்னா 1 2. ஏக்கும் 2 தான் இருக்கும், ஏ பை பிக்கும் 2 தான் இருக்கும். அப்போ ரோ ஆஃப் ஏங்கிறது 2, ரோ ஆஃப் ஏ பை பிங்கிறது 2, ரெண்டுமே சமமாக இருக்குது. அதே நேரத்தில் எக்ஸ் ஒய் இசட்டுன்னு 3 அன்னோன் இருக்குது, அதை விட இது குறைவு. அதனால் இதற்கு எண்ணிக்கையற்ற தீர்வுகள் இருக்கும். அவ்வளோதான்.